நம்ம ஒரு இடம்ல பிளாஸ்டிக் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் குவாலிட்டி இன்ஸ்பெக்டர் பொசிஷனுக்கு ஹையர் பண்ணிட்டு இருக்காங்க. Qualification tenth, twelfth, diploma, I T I or எந்த டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணலாம். Number of openings thirty, age limit eighteen to thirty eight, salary range sixteen thousand gross salary, working hours eight hours, three shifts இருக்குது. இதில் உங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா E S I, P F and food, transport வசதியும் இருக்குது. அண்ட் அதோட லொக்கேஷன்ஸ் தாம்பரம், முடிச்சூர், மணிவாக்கம், படப்பை, வாலஜாபாத் அண்ட் ஒரகடம். இந்த ஒர்க்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஜாப் தேடிட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.